காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி நடத்தும் என் உயிரினும் மேலான கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டி வெற்றி பெறும் மாணவ மாணவிகளில் ஒருவருக்கு முதல் பரிசு ரூபாய் 1 லட்சம். காஞ்சிபுரம் MM அவென்யூவில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திமுக இளைஞரணி சார்பாக கலைஞர் நூற்றாண்டை கொண்டாடும் வகையில் என் உயிரினும் மேலான என்ற தலைப்பில் மாநில அளவிலான பேச்சு போட்டி நடைபெற்றது. இதில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் இளைஞரணி அமைப்பாளர்கள் கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டி காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட மேட்டு தெருவில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற பேச்சு போட்டியில் மாணவ மாணவிகள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் சமூகத்துக்கு ஆற்றிய சமூக சீர்திருத்த பணிகள், முற்போக்கு சிந்தனைகள், தீண்டாமை ஒழிப்பு குறித்து பல்வேறு தலைப்புகளில் மாணவ மாணவிகள் உரையாற்றினர். இதில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு முதல் பரிசு ரூபாய் 1 லட்சம் என்றும், இரண்டாம் பரிசு 75,000, மூன்றாம் பரிசு 50,000 என வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட கழக செயலாளர் சுந்தர், மாவட்ட கழக துணை செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் சிறுவேடல் செல்வம், கழக மாணவரணி செயலாளர் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan, முனைவர் சபாபதி மோகன், கவிதை பித்தன் கரூர் முரளி, கடலூர் புகழேந்தி, போடி காமராஜ், பத்மபிரியா, அப்துல் மாலிக், இளைஞரணி துணை செயலாளர் பிரபு கஜேந்திரன், மாநகர செயலாளர் CKV Tamilselvan, மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி, ஒன்றிய செயலாளர் படுநெல்லி PM Babu, Sunbrand Arumugam, ஒன்றிய செயலாளர் BM Kumar, Sigamani, தலைமை செயற்குழு உறுப்பினர் SS Sukumar, பொதுக்குழு உறுப்பினர் SKP Srinivasan, Venkatesan, Thilagar, Chandru, Dasarathan, Senguttuvan, Muthuselvam, Jagannathan, Nirmala Subbarayan, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் யுவராஜ், காஞ்சிபுரம் மாநகர இளைஞரணி அமைப்பாளர் சுகுமார் உள்ளிட்ட திமுகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.